Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா அடித்து ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நான் சொல்கின்ற இவரின் இல்லத்திற்கு நீ சென்றாயானால் உனக்கு அவப்பெயர் வருவது உறுதி. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி ஏது நடக்கிறது என்று என் குழந்தை நீ சரியாக கவனிக்காமல் இருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல துன்பங்களும் இத்தனை நாளும் உனக்கென இருந்து உனக்கு கொடுத்த பல விஷயங்களை நீ நன்கு அறிந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா ஒரு விஷயத்தை உன் முன்னால் எடுத்திருக்கின்றேன் என்றால், அதிலும் ஒருவரை பற்றி நான் குறை சொல்கிறேன் என்றால் அதில் இருக்கின்ற உண்மையை நீ அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தெய்வம் ஒருபோதும் யாரை பற்றியும் குறை சொல்லிவிடுவது கிடையாது. எல்லா குழந்தைகளையும் தன்னுடைய குழந்தைகளாகத்தான் நினைப்பார்கள். தவறு செய்தாலுமே அது தன்னுடைய குழந்தைதான், திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டும் என்று தான் தெய்வம் நினைக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் ஒருவரின் இல்லத்திற்கு நீ சென்றால் உனக்கு அவப்பெயர் வந்துவிடும் என்று உன் அப்பா நான் சொல்கிறேன் என்றால் இதை நீ நிச்சயமாக இந்த நொடியே கவனிக்க வேண்டும். யார் அப்படி உன் வாழ்க்கையில் இருக்கின்றார்கள், யார் உனக்கு இது போன்ற விஷயங்களை செய்கின்றார்கள், யார் உன்னோடு இருந்து உனக்கு பெரும் கஷ்டங்களை எல்லாம் தருகின்றார்கள் என்பதனை நீ இன்றே என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கின்றேன். உனக்காக எப்பொழுதும் நான் வருகின்றேன். இதையெல்லாம் தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை இந்த சாய்பாபாவின் அன்பினால் நல்வழிக்கு கொண்டு வந்துவிடும். நல்ல பெயரை எடுப்பது எத்தனை கடினமான விஷயமோ அதே அளவு கெட்ட பெயரை எடுப்பது எளிதான விஷயம். சற்றென்று ஒருவருக்கு கெட்ட பெயரை சூட்டி பட்டம் கட்டிவிட்டு விடுவார்கள். நீ எவ்வளவுதான் இதை நான் செய்யவில்லை என்று சொன்னாலுமே அதை யாருமே நம்ப மாட்டார்கள். அதனால் சாயப்பா சொல்வதில் இருக்கின்ற விஷயம் என்ன என்பதனை புரிந்து கொண்டு, இதனுடைய முக்கியத்துவம் என்னவென்பதனை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள். நான் அடித்து செல்லும் பொழுதே நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா, இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வந்துவிடப் போகிறது என்று, இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சோதனைகள் வரப்போகிறது என்று. இதையெல்லாம் தாண்டி நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை சந்தோஷமாக எப்பொழுதும் வாழ வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்த்து விட முடியாத அளவிற்கு இவர்களின் இல்லத்தில் பிரச்சனைகள் இருக்கின்றது. அங்கு நீ சென்று வரும்பொழுது உனக்கு சேர்த்து தான் அந்த அவப்பெயர் கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
நான் இருந்த உன் வாழ்க்கையில் இத்தனை நாளும் உனக்கு கொடுத்த நல்ல பெயரை ஒரு நொடியில் கெடுக்க பார்த்திட பார்த்து விடாதே. என் குழந்தையே, பழக்கம் என்பது ஒருவரின் நல்ல எண்ணங்களை பொறுத்துதான் அவர்களோடு வர வேண்டும். பேசி பழகுவதற்காக நமக்கு எல்லோரும் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அதை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாதல்லவா? அப்படியெல்லாம் ஏற்றுக்கொண்டு நீ வாழ நினைக்கிறாய் என்றால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு என்னாலும் தொடர்ந்து பயணிக்கின்ற இந்த சாயப்பாவிற்கு உனக்கு உன்னை விட உன் வாழ்க்கையை பற்றி எனக்குத்தான் நன்கு தெரியும். யார் யார் உன்னோடு எதற்காக பழகுகிறார்கள், யார் யார் மனதில் என்னென்ன விஷயங்கள் இருக்கின்றது, அவர்களின் நோக்கம் என்ன, இந்த நோக்கத்தினால் அவர்கள் அடைய நினைப்பது என்னவென்று எனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும்பொழுது நான் சொல்கின்ற வார்த்தைகளில் பொய் இருக்குமா என்ன? ஒருவரை அத்தனை எளிதில் நான் மட்டும் தட்டி விடுவேனா? நான் என்ன, இவர்கள் செய்கின்ற காரியம் அப்படி, இவர்கள் நடந்து கொள்கின்ற விதம் அப்படி. என் குழந்தையே, ஒருவனுடைய இல்லத்திற்கு புதிதாக நீ செல்ல தொடங்கி இருக்கின்றாய். இது புதிதாக உனக்கு வந்த ஒரு பழக்கம். இந்த பழக்கத்தை நீ கடைசி வரையிலும் கொண்டு செல்ல முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது. ஏன் தெரியுமா? ஏனென்றால் அவர்களின் நடவடிக்கைகள் அப்படி. மிகவும் அதிகமான அன்பு செலுத்தி உன்னுடைய நட்பை தன் வசமாக்குவார்கள். உன்னை எங்கு சென்றாலும் அழைத்துச் செல்வார்கள். உன்னை விட்டால் தனக்கு வேறு யாருமே இல்லை என்பது போல உன்னோடு சுற்றி திரிவார்கள். சில நாட்கள் செல்ல செல்ல உனக்குள் சில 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 உதவிகளை செய்து கொடுப்பார்கள். உனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வரும்பொழுது சற்றென்று ஓடி முன் வருவார்கள். இந்த பழக்கத்தின் இருக்கும் அதிகமான இருக்கின்ற இந்த தருணத்தில் சற்றென்று ஒரு பிரச்சனை வரும். இத்தனை நாளும் பழகிய பழக்கமும் ஒன்றுமே இல்லாததாக அங்கு சுக்கு நூறாக நொறுங்கிவிடும். நீ கோடான கோடி உதவிகளை செய்திருப்பாய். ஆனால் இந்த நொடி அவர்கள் பேசுகின்ற இந்த வார்த்தைகள் உன்னை இனி ஒரு காலமும் அவர்களின் அருகில் நெருங்கி விடாது. இதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை நீ சரியாகவே உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் யாருடைய பழக்கமும் ஒரு எல்லை மீறி செல்லக்கூடாது. எதுவாக இருந்தாலும் ஒரு எல்லைக்குள் இருக்க வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும் அது இந்த அளவில் தான் இருக்க வேண்டும் என்பதில் நீ கவனமாக இரு. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு நான் கொடுக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். உன்னை தேடி நான் தருகின்ற மாற்றங்களை நீ சரியாக உணர்ந்து விட்டாயானால் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னை யாரும் அவமானப்படுத்திவிட முடியாது. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். இத்தோடு உன்னை அழிக்க நினைத்தவர்களுக்கு இது மிகப்பெரிய பாடமாக மாறும்.
உன்னை எந்த எல்லைக்கும் கொண்டு சேர்த்து விடலாம் என்று இவர்களின் பழக்கத்தினால் உன்னை மாற்றிவிட நினைக்கிறார்கள். இதற்கு ஒருபோதும் நீ அனுமதி கொடுக்காதே. இவர்களின் நட்பை நிறுத்திவிட வேண்டும். என் குழந்தையே, அப்பா நீ சொல்வது எல்லாம் சரி, அவ பெயர் எதனால் ஏற்படும், கெட்ட பெயர் எனக்கு எதனால் கிடைக்கும் என்று நீ சொல் என்று கேட்கின்ற என் குழந்தைக்கு சாயப்பா ஒன்றே ஒன்று சொல்கின்றேன், கவனமாக கேட்டுக்கொள். என் குழந்தையே, நீ நினைக்கிறாயா நீ மட்டும்தான் இவர்களோடு இப்படி பழகி கொண்டிருந்து பிரச்சனைக்குள் வந்து வெளியேறி இருக்கிறாய்? அது கிடையாது. அவர்களின் பழக்கமே இதுதான், அவர்களின் வழக்கமே இதுதான். அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே இப்படித்தான். யாருக்கும் யாராவது ஒருவரை புதிதாக தன் இல்லத்திற்கு அழைத்து வருவது, நட்பென்ற பெயரில் அவர்களோடு நல்லபடியாக பழகுவது, அவர்கள் குடும்பமும் இவர்கள் குடும்பமும் ஒன்றோடு ஒன்றாக பின்னி பிணைந்து அத்தனை விசேஷங்களிலும் பங்கு பெறுவோமாக இருப்பார்கள். சில நாட்கள் கழித்தவுடன் பார்த்தால் அங்கு ஒன்றுமே இருக்காது. அவர்கள் யாரோ இவர்கள் யாரோ என்பது போல இருப்பார்கள். நீ இவர்கள் இல்லத்திற்குள் நுழையும் பொழுதே அங்கு வெளியில் இருப்பார்கள் பேசுகின்ற வார்த்தைகள் என்னவாக இருக்கும் தெரியுமா? இது எத்தனை நாளைக்கு, இதை எத்தனை நாள் தொடரும் என்பது அவர்கள் பேசுகின்ற முதலாவது வார்த்தையாக இருக்கும். இப்படி ஒரு வார்த்தையை என் குழந்தை கேட்க இந்த சாயப்பா ஒருபொழுதும் அனுமதிக்க மாட்டேன். என் குழந்தையை மற்றவர்கள் இழிவாக பேசுவதை ஒருபோதும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. என் குழந்தையை பார்த்து யார் என்ன சொன்னாலும் அதில் எனக்கு சம்மதம் வராதல்லவா? அதனால்தான் இந்த சாயப்பா உனக்கு சொல்கின்றேன், என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற உனக்கு என்றும் நிறைவாக இருக்கின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து உனக்கு நான் தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ உணர்ந்து என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியாக உணர்ந்துவிட்டால் போதும். முடியாத விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நடக்கும். உனக்கு சோதனைகளை கொடுத்தவர்களும் இந்த வாழ்க்கையில் வேதனைகளை கொடுத்தவர்களும் சர்வ நிச்சயமாக உன்னை விட்டு விலகிச் செல்வார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் என் குழந்தை இதற்காக கலங்கி விடாதே. என்ன நடந்தாலும் இதற்காக நீ வேதனைப்படாதே. இந்த சாயப்பா நான் சொன்னது போல மேலும் மேலும் பல மாற்றங்கள் உன்னை தொடர்ந்து வரும். மேலும் மேலும் உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். இது போன்ற மனிதர்களோடு நீ சேராமல் இருந்துவிட்டாலே உன்னுடைய பெயர் நல்ல பெயராக என்றுமே இருந்து கொண்டிருக்கும். ஏனென்றால் என் குழந்தை யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்தது கிடையாது. என் குழந்தை யார் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுத்தது கிடையாது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை அதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை என்றுமே நிறைவாக மீட்டெடுப்பாய் என்பது எனக்கு தெரியும். ஆனால் இது போன்ற ஒரு பிரச்சனைக்குள் தானாகவே சென்று நீ சிக்கி கிட விடக்கூடாது என்று தான் இந்த சாயப்பா நினைக்கின்றேன். இனிமேல் எதை நினைத்தும் என் குழந்தை நீ சற்றென்று ஒருவரின் அன்புக்காக ஏங்கி உன்னுடைய மனதை தவறான பாதைக்கு செலுத்தி விடாதே. சாயப்பா இந்த அளவிற்கு இறங்கி வந்து உன்னிடத்தில் இந்த விஷயத்தை பற்றி பேசும்பொழுது நீ நிச்சயமாக இதன் ஆழமான கருத்தை புரிந்து கொண்டு ஒருபோதும் இந்த தவறுகளை நடக்காமல் பார்த்து கொண்டாலே போதும். உன்னோடு எந்த சூழ்நிலையிலும் நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். உனக்கு இருக்கின்ற நல்ல மாற்றங்களை என்றும் என்றென்றும் நான் உன்னுடையதாக மாற்றுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதற்காகவும் என் குழந்தை கலங்காமல் எந்த நிலை கண்டும் வருத்தப்படாமல் மனநிறைவோடு இரு. உனக்கு நல்லதே நடக்கும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.